வணக்கம் இது கோயம்புத்தூர் குபேர ஜோதிடர் நிலையம் நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணியண்டன் விதி பலன் அறிவோம் வெற்றிகளை ந அடைவோம் இன்று இருபத்தி ஆறு பனிரெண்டு இராயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினொன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி இன்று மாலை ஆறு ஒன்பது வரை சுவாதி பின்பு விஷாகம் இன்றைய தீதி நாள் முழுவதும் ஏகாதசி தீதி இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணி வரை மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் இரவு எட்டு முப்பத்தி ஒன்பது வரை சுவாதி பின்பு விசாகம் இன்றைய தீதி நாள் முழுவதும் ஏகாதசி தீதி இன்றைய ராகு காலம் மதியம் இரண்டு முப்பது மணி முதல் நான்கு மணி வரை யமகண்டம் காலை ஏழு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது மணி முதல் ஒரு மணி வரை மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு மணி வரை இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி மீனராசி அன்பர்கள் புது முயற்சி புது காரியங்கள் தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை உண்டாக்கும் இன்றைய ராசி பலன் மேசராசி அன்பர்களுக்கு சுகமான ஓர் நல்ல நாள் ரிஷவராசி அன்பர்களுக்கு நட்புகளால் ஆதாயம் பெருகும் மிதனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கும் கடகராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும் சிம்மராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய ஓர் உன்னதமான நாள் கன்னிராசி அன்பர்களுக்கு போட்டிகள் எதிர்ப்புகள் அதிகரிக்கும் துலாம் ராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள் விருச்சகராசி அன்பர்களுக்கு பேர் புகழ் செல்வாக்கு உயரும் தனுசு ராசி அன்பர்களுக்கு வீண் செலவு விரயங்கள் ஏற்படும் மகர ராசி அன்பர்கள் அமைதியாக பொறுமையுடன் செயல்படுவது நன்மையை உண்டாக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு சினம் கோபம் அதிகரிக்கும் சிவபெருமான் வழிபாடு நன்மையை பெயக்கும் மீனராசி அன்பர்களுக்கு குழப்பங்கள் நீங்கி மன தெளிவு உண்டாகும் இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும் இந்த நாள் இனி நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர நிலையத்தின் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்